Welcome to M V R Tamil Tech channel. இந்த வீடியோல நாம கவர்மெண்டோட ஓட்டர் ஐடி வெப்சைட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ உங்க மொபைல்ல இருக்க ப்ரௌசர் ஆப்பை ஓபன் பண்ணிக்கோங்க. இப்போ சர்ச் ஆப்ஷன்ல voter சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இப்ப கீழே இருக்க சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ அடுத்ததா வர்ற பக்கத்துல இங்க இருக்கிற மாதிரி H T T P S voters dot E C I dot G O V dot in இருக்கான்னு கவனமா பார்த்துட்டு கிளிக் பண்ணுங்க. இப்போ கிளிக் பண்ண உடனே ஓட்டர் ஐடி வெப்சைட் ஓபன் ஆகும். நாம மொபைல்ல ஓபன் பண்றனால இந்த பேஜ் பார்க்க ரொம்ப சின்னதா தெரியும். அதனால இங்க மேல இருக்க இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்க. இப்போ கீழே இருக்க இந்த டெஸ்க்டாப் பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே ஒரு செகண்ட் லோட் ஆகி மறுபடியும் இந்த வெப்சைட் ஓபன் ஆகிடும். இப்போ பார்க்க இந்த மாதிரி பெருசா தெரியும். இது நமக்கு மொபைல்ல வேலை செய்ய வசதியா இருக்கும். இதுதான் நம்ம கவர்மெண்டோட அதிகாரப்பூர்வமான ஓட்டர் ஐடி வெப்சைட். இங்க நாம ஓட்டர் ஐடி சம்பந்தமா எந்த ஒரு வேலையை செய்யணும்னாலும் முதல்ல நம்ம பேரையும் மொபைல் நம்பரையும் வச்சு இந்த வெப்சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு இப்போ மேல இருக்க சைன் அப் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ அடுத்த பேஜ்ல இங்க உங்க மொபைல் நம்பர் டைப் பண்ணி அப்புறம் கீழே இங்க காமிக்கிற கேப்சாவை டைப் பண்ணி சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ அடுத்த பேஜ்ல உங்க பேரை டைப் பண்ணுங்க. அப்புறம் கீழே இருக்க ரீசெண்ட் ஓடிபி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்க மொபைலுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அதை இங்க டைப் பண்ணி கீழே இருக்க வெரிஃபை ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இப்போ லாகின் ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ திரும்ப மறுபடியும் இதே பேஜ் ஓபன் ஆகும். இங்க நீங்க மறுபடியும் உங்க மொபைல் நம்பர் டைப் பண்ணுங்க. அப்புறம் கீழே காமிக்கிற கேப்சாவை டைப் பண்ணுங்க. அப்புறம் மறுபடியும் கீழே இருக்க ரிக்வெஸ்ட் ஓடிபி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்க மொபைலுக்கு மறுபடியும் ஒரு ஓடிபி வந்திருக்கும். அதையும் இங்க டைப் பண்ணுங்க. இப்போ கீழே இருக்க வெரிஃபை ஆப்ஷனா மறுபடியும் கிளிக் பண்ணுங்க. இப்போ மறுபடியும் இந்த பேஜ் ஓபன் ஆகிடும். இங்க மேல உங்க பேரு காமிக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, ஓட்டர் ஐடி வெப்சைட்டை சக்சஸ்ஃபுல்லா ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. இப்போ வீட்ல இருந்தே ஆன்லைன் மூலமாவே நீங்க ஓட்டர் ஐடி அப்ளை பண்றது, அப்புறம் பேரை மாத்துறது, அட்ரஸா மாத்துறது, இந்த மாதிரி எல்லா சேவையையும் இந்த வெப்சைட் மூலமா சுலபமா பண்ணிக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.